அனைவருக்கும் வணக்கம். Option tricky trade channel மூலியம் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். நான் உங்கள் சந்தோஷ். நான் செபியில் பதிவு பெற்ற பங்கு ஆலோசகர் கிடையாது. இது பயிற்சிக்கான காணொலி. எந்த பரிந்துரையும் நாம் வழங்குவது இல்லை. இன்றைய தினம் பார்த்திங்கன்னா மே 10ஆம் தேதி 2024ஆம் ஆண்டு, நேரம் 7:11:39 அடிப்படையில் 22,145 வர்த்தகமாயிட்டிருக்கு கிஃப்ட் நிஃப்டி. அப்போ ஒரு ஃப்ளாட் ஓப்பன் அப்படிங்கிறத இப்போதைக்கு நம்மளுக்கு தென்படுகிறது. நம்மளுக்கு ட்ரேடிங் ஸ்டைலை நீங்கள் க்ரியேட் பண்ணுறக்கு முதல் நீங்கள் டெர்மினலில் ட்ரேட் பண்ணுறக்கு கற்றுக்கோங்க. ஏன்னா இந்த டெர்மினலில் தான் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அனைத்து விதமான டேட்டா ஒரே பேஜில் பார்க்க முடியும். நீங்கள் வெப்பேஜில் இல்லைன்னா மொபைல் ஆப்பில் வர்த்தகம் பண்ணும்போது உங்களுக்கு ஒவ்வொரு இண்டிவிஜுவல் ஒவ்வொன்றும் தனிப்பட்ட ஸ்ட்ரைக்கோட ஹைலோவை நீங்கள் டெப்த்துக்குள்ளே போய் தான் பார்க்க முடியும். அப்போ இதனால் வந்து சில விஷயங்களை வந்துட்டு நம்மளால் வந்துட்டு கண்டறிய முடியாது. ஏன்னா உங்களுக்கு நம்ம பலமுறை சொல்லியிருக்கிறோம், இந்த சதவீதமும் சரி, இதை வந்து நம்மளுக்கு ஒரு ஒன் சைடு மார்க்கெட்டை வந்துட்டு நம்மளுக்கு தெரிய வைக்கிறதுக்கு ஒரு சின்ன சின்ன இண்டிகேட்டர்ஸாக இது இருக்கும். ஏன்னா இது ஏறுமுக சதவீதமாக இருக்கும். அதாவது ஐடிஎம் ஆப்ஷனில் இருந்து ஓடிஎம் ஆப்ஷனுக்கு வந்துட்டு ஏறுமுக சதவீதமாக இருக்கும். இப்போது 47,000 அப்படின்னா மார்க்கெட் மேலே போகுதுன்னா 47,000 கால் ஒரு 50% இருக்குது அப்படின்னா 47,100 அப்படிங்கிறது ஒரு 70% ஒரு எடுத்துக்காட்டுக்காக. அடுத்தது 90%, 110%, இது ஒரு 130%, 150% எப்படி வேணாலும் இருக்கலாம். ஆனால் இது ஏறுமுக சதவீதமாக இருக்கும் அப்படிங்கிறத நம்ம வந்து பதிவு பண்ணியிருந்தோம். இதை சிலர் வந்து பின்பற்றிருந்தீங்க, சிலர் வந்து பின்பற்றலை. அதே மாதிரி ட்ரெண்ட் கண்டினியூ ஆகுமா ஆகாதாங்கிற விஷயம் நம்மளுக்கு ITM options, OTM options. ITM options வந்துட்டு ஹை பிரேக் பண்ணும்போது ஓடிஎம் ஆப்ஷன்ஸ் ஹை பிரேக் பண்ணுதா இல்லையா அப்படிங்கிறத பாருங்கள். இது ஒரு நல்ல ஒரு இண்டிகேட்டராக இருக்கும் ட்ரெண்டை கண்டினியூ பண்ணுறதுக்கு. இதெல்லாம் நம்ம சொல்லியிருந்தோம். இது வந்து நம்மளுக்கு டெர்மினலில் தான் ஈஸியாக தெரியுமே தவிர, எளிதாக தெரியுமே தவிர, நம்மளுக்கு வெப்பேஜில் உங்களுக்கு முக்கியமாக பண்ணுறது என்னென்னா வரைபடம் தான். ஆனால் வரைபடத்தை கற்றுக்கோங்க. ஆனால் அதுக்கு முன்னாடி இருக்கிற அடிப்படையை கற்றுக்கிட்டு வரைபடத்துக்குள்ளே போங்க அப்படிங்கிறது தான் நம்மளுடைய தாழ்வான வேண்டுகோளாக இருக்கிறது. பேங்க் நிஃப்டி இப்போ நம்மளுக்கு ஸ்பாட்டுக்கு 47,487. நம்ம வந்து பாருங்கள், ஒவ்வொரு ஸ்ட்ரைக்கோட கட்டுப்பாட்டெல்லாம் மாறிட்டே இருக்கும், அதை பாருங்கள். அதனால் நீங்கள் வந்துட்டு ஒவ்வொரு ஸ்ட்ரைக்குக்கு தனியாக பார்க்கணும், அட்டவணையும் பார்க்கணும், இதையும் பார்க்கணும். இப்போ 47,000 புட்டோட நம்மளுக்கு க்ளோசிங் 190 ரூபா. அப்போது 46,810. 47,000 காலுது 731 ரூபா. 47,731. 47,000 புட்டோட ஹை 208 ரூபா. அப்போது 46,792. 47,000 காலுது 1,313 ரூபா. அப்போது 48,313. அப்போ 47,000 கால் புட்டோட நேற்றைய கட்டுப்பாட்டு எல்லையாக பார்ப்பது தான் இன்றைய கட்டுப்பாட்டு எல்லை. நீங்கள் இன்றைய ஹைலோ வச்சு தான் நீங்கள் பார்த்தாகணும். இப்போ இது 47, இது மாதிரி 47,100, 47,200 அந்த மாதிரி கொண்டு போங்க. இப்போ நம்ம 47,500க்கு மட்டும் பார்ப்போம். 47, இந்த மாதிரி 48,000, 47,000 டு 48,000க்கு நீங்கள் போட்டு வச்சுக்கணும். 376 ரூபா, 47,124, இது 47,921. ஹை பார்த்தா இவங்க 406 ரூபா. 47,094, இவங்க 903 ரூபா. அப்போ 48,403. அப்போ இது 47,500ஓட கட்டுப்பாட்டு எல்லையாக பார்க்கப்படுகிறது. இதை நம்ம இம்ப்ளைடு வால்ட்டி எப்படி இருக்குன்னு பார்க்கணும். இம்ப்ளைடு வால்ட்டி 15க்கு மேலே தான் இருக்குது. அதனால் வந்துட்டு நம்மளுக்கு ஓரளவுக்கு மொமெண்டம் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் உள்ளது. அதனால் இன்றைக்கி வந்து ஒரு வைட் ரேஞ்சாக இருக்கும். ஏன்னா 47,500 அப்படின்னு எடுத்துக்கிட்டால் இது 400 ரூபா, இது 383 ரூபானாலே நம்மளுக்கு ஒரு நல்ல ஒரு ரேஞ்ச் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. ஆனால் சந்தையில் என்ன வேணாலும் நடக்கலாம், ஆனால் வாய்ப்புகள் அதிகம் இருக்குது அப்படிங்கிறதை இதன் மூலம் புரிந்து கொள்ள வேண்டும். இந்த காணொலி உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்கள் ஃபீட்பேக் கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.